Arulvakku amma நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அருள்வாக்கு நேர்ல பார்க்கறதுக்கு என்னைக்கு வரலாம் அப்படின்னு நம்மளுடைய வீடியோல கமெண்ட் செக்ஷன்லேயும் சரி, ஆலயத்திற்கு நேர்ல வரும்போதும் சரி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. உங்க எல்லாருக்குமே ஒரு அரிய வாய்ப்பா நம்மளுடைய காளி மாதாஜி அம்மா அவர்கள் வருகின்ற 31ஆம் தேதி, அதாவது 31/7/2025 வியாழக்கிழமையன்று அருள்வாக்கு நேர்ல பார்க்கறதா சொல்லியிருக்காங்க. மக்களுடைய எல்லா பிரச்சனைகளும் தீரணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய காளி மாதாஜி அம்மா அவர்கள் அருள்வாக்கு நேர்ல பார்க்கறாங்க. இந்த சந்தர்ப்பத்தை எல்லாருமே பயன்படுத்திக்கிட்டு அருள்வாக்கு பார்க்கறதுக்கு தான் தோன்றி சாய்பாபா ஆலயம் புவனேஸ்வரி கஷேத்திரத்துக்கு நேர்ல அவசியம் வாங்க. எல்லா பிரச்சனைகளுக்குமே நிச்சயமான தீர்வு உண்டு. பிரச்சனைகள் இல்லாத மனிதர்களே கிடையாது இந்த பூ உலகில் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நம்மை சுற்றி பிரச்சனைகள் ஆட்கொண்டுள்ளது. அத்தனை பிரச்சனைகளும் தவிடுபொடி ஆவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஆலயத்தில் காலடி எடுத்து வைத்தாலே உங்க வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயம்தான் நம்மளுடைய தான் தோன்றி சாய்பாபா ஆலயம். சாய்பாபா தானாக தோன்றியதால் தான் தோன்றி நாமம் கொண்டார். இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அத்துணை தெய்வங்களும் எல்லா மக்களுக்கும் உறுதுணையாகவும் எல்லா மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கும் விதத்திலும் தான் இங்கு வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார்கள். புவனேஸ்வரி அம்பாளை நான் சொல்லணும் அப்படிங்கிறதே இல்லை. புவனேஸ்வரி அம்பாளிடம் நீங்க எந்த ஒரு கோரிக்கை வைத்தாலும் அந்த கோரிக்கை வைத்த மாத்திரத்தில் நிறைவேற்றக்கூடிய சக்தி படைத்த நம்மளுடைய தாய் தான் புவனேஸ்வரி அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அற்புதமான ஆலயத்தில் இந்த அருள்வாக்கு நீங்க பார்க்க போறீங்க அப்படிங்கிறதே பெரும் பாக்கியம் அப்படின்னு தான் சொல்லணும். பலவிதமான பூஜை முறைகளையும் பலவிதமான பூஜைகளையும் ஹோமங்களையும் யாகங்களையும் செய்தவர் தான் நம்மளுடைய காளி மாதாஜி அம்மா அவர்கள். ஏழை எளிய மக்களின் துன்பத்தை துடைக்க வந்த கருணை கடல் அப்படின்னு இவங்களை சொல்லலாம். நம்ம காளி மாதாஜி அம்மாவிடம் ஆசீர்வாதம் பெற்றாலே நம்ம வாழ்க்கையில மாற்றம் ஏற்படும் அப்படிங்கும் பொழுது, அந்த தாயை பார்த்து நம்ம அருள்வாக்கு கேட்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில எல்லா துன்பங்களும் விலகி, எல்லா பிரச்சனைகளும் விலகி, எல்லா கஷ்டங்களும் நீங்கி நல்வாழ்வு கிடைப்பதற்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு உங்க எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும், கடன் இருக்கு, கடனை அடைக்க முடியல, வட்டிக்கு மேல வட்டி கட்டிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்க, அதே மாதிரி திருமண தடை இருக்கு, திருமண தடையால என்னுடைய பெண் பிள்ளைக்கோ அல்லது ஆண் பிள்ளைக்கோ திருமணம் ஆகல, எல்லா வரனும் பார்த்தாலும் பொருத்தங்கள் இருந்தாலும் திருமணம் ஆகல, இல்ல பொருத்தம் ஒன்று கூடி வரல அப்படின்னு தவிக்கக்கூடிய மக்கள், குழந்தை பாக்கியம் இல்லை, குழந்தை வரத்துக்காக நான் மடியேந்திட்டு இருக்கேன், ஆனா குழந்தை வரம் கிடைக்கல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள், இது எல்லாவற்றுக்கும் மேலாக குல தெய்வம் அருள் எங்களுக்கு இல்லை, குல தெய்வம் யாருன்னே தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள், இப்படி யாராக இருந்தாலும் அருள்வாக்கின் மூலம் நிச்சயமாக நிச்சயமாக உங்களுக்கு தீர்வு இருக்கு. வருகின்ற 31/7/2025 வியாழனன்று தான் தோன்றி சாய்பாபா ஆலயம் புவனேஸ்வரி கஷேத்திரத்துல நம்ம காளி மாதாஜி அம்மா அவர்கள் நேரடியாக அருள்வாக்கு பார்க்கறாங்க. என்னால நேரடியா வர முடியல, நான் வெளிநாட்டுல இருக்கேன், இல்ல வெளி மாநிலத்துல இருக்கேன், வெளி ஊர்ல இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் கவலையே படாதீங்க. உங்களுக்கும் ஆன்லைன் மூலமா அருள்வாக்கு பார்க்கறதுக்கும் வழிகள், வழிமுறைகள், ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. ஆன்லைன்ல அருள்வாக்கு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் ஆன்லைன் அருள்வாக்கு பார்த்துக்கலாம். நேர்ல அம்மாவை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கி ஆலய தரிசனம் பெற்று புவனேஸ்வரி அம்பாளை தரிசனம் பெற்று சேவிச்சுட்டு நீங்க வந்து அருள்வாக்கு பார்க்கணும் அப்படின்னு நினைச்சாலும் நீங்க இந்த ஆலயத்திற்கு நேரடியாக வந்து அருள்வாக்கு பார்த்துக்கலாம். இது ஒரு அற்புதமான ஆலயம். நித்திய சண்டி ஹோமம் நடக்கக்கூடிய ஆலயம். ஒவ்வொரு மாதமும் பலவிதமான பூஜைகள், ஹோமங்கள், ஆராதனைகள் நடக்கக்கூடிய ஒரு ஆலயத்துல நம் பாதம் பற்றாலே நம்மளுடைய வாழ்க்கையில எல்லா துன்பங்களும் நீங்கி இன்பம் மட்டுமே கிடைக்கும், சந்தோஷம் மட்டுமே நிலைக்கும் அப்படின்னு அந்த அளவுக்கு வருகின்ற பக்தர்கள் அனைவரும் சொல்லி சொல்லி இருக்கக்கூடிய ஒரு அற்புத ஆலயம் தான் இந்த ஆலயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இங்கு வர பக்தர்கள் எல்லாருமே மன நிறைவோடு மன சந்தோஷத்தோட தான் இங்கேருந்து வெளியில போவாங்க. அந்த அளவுக்கு இங்க அன்னதானமும் சரி, அல்லது வந்தவர்கள் அனைவரும் களைப்பாரி இங்க பிரசாதம் வாங்கிட்டு போகும்போதா இருக்கட்டும், எல்லா விதமான ஏற்பாடுகளையும் நம்மளுடைய காளி மாதாஜி அம்மா அவர்கள் செஞ்சிருக்காங்க, செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட தாயுள்ளம் கொண்ட காளி மாதாஜி அம்மா கிட்ட நீங்க நேர்ல வந்து அருள்வாக்கு பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கோங்க. இந்த சந்தர்ப்பம் மீண்டும் எப்பொழுது அமையும் அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா அம்மா வந்து பல இடங்களுக்கு ஆன்மீக சுற்றுப்பயணம் சென்றுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுடைய பதிவுகளின் வாயிலாக உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். அப்படி ஆன்மீக சுற்றுப்பயணம் செல்லக்கூடிய நம்ம அம்மா இப்போ இந்த மாதம் ஜூலை மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் விளக்கேற்றுவதற்காகவே அருள்வாக்கு பார்க்கறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது ஒரு அரிய சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தை நழுவ விட்டுறாதீங்க. அருள்வாக்கின் மூலம் எல்லா பிரச்சனைகளுக்கும் நிச்சய தீர்வு உண்டு. உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், கோர்ட்டு கேஸ் வழக்கு இருக்கு, இழுபறியில இருக்கு, இன்னும் அது முடிவுக்கு வரல, என்னுடைய பக்கம் வந்து தீர்ப்பு வந்து கிடைக்கல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களும் அருள்வாக்கு பார்க்கலாம். எப்போ உங்களுக்கு உங்க பக்கம் தீர்ப்பு சாதகமா அமையும் அப்படிங்கிறது வரைக்கும் துல்லியமா நம்மளுடைய அம்மா கணித்து சொல்லிடுவாங்க. ஸோ அருள்வாக்கின் மூலம் எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு நிச்சயம் அப்படின்றத ஆணித்தனமா நான் இந்த இடத்துல பதிவிடுறேன். நிச்சயமா எல்லாருமே அருள்வாக்கு பார்க்கறதுக்கு நேர்ல வாங்க. வியாழக்கிழமை அவசியம் வந்து அருள்வாக்கு பார்த்துக்கோங்க. நிறைய பேர் எப்போ நீங்கள் பதிவு போடுவீங்கன்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த பதிவு அப்படின்னு சொல்லணும். ஸோ நான் எல்லார்கிட்டையுமே சொல்லிட்டு இருந்தேன், நிச்சயமாக அருள்வாக்குக்கு நாங்கள் பதிவு போடுவோம், அந்த பதிவை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கோங்க அப்படின்னு. வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பெயரை முன்பதிவு செஞ்சுக்கிட்டு நேரில் வந்து அருள்வாக்கு பார்த்துக்கோங்க. முன்பதிவு அவசியம். ஸோ முன்பதிவு செஞ்சுட்டு நேரில் வாங்க. நேரில் வர இயலாதவர்களும் முன்பதிவு செஞ்சுக்கிட்டு ஆன்லைனில் அருள்வாக்கு பார்த்துக்கோங்க. அரிய வாய்ப்பை யாருமே தவற விட்டுறாதீங்க. இது உங்களுக்கான வாய்ப்பு. உங்கள் அனைவரையும் தான் தோன்றி சாய்பாபா ஆலயம் புவனேஸ்வரி கஷேத்திரத்துக்கு அருள்வாக்கு பார்ப்பதற்காக வருக வருக என அன்போடு அழைக்கிறேன். நன்றி.